சேரிட்டபிள் சொசைட்டி மற்றும் நடத்துகின்ற முப்பெரும் விழாவிற்கு பூரணாங்குப்பம் ஸ்ரீ அங்காளம்மன் கோயில் அருகில் உள்ள முனியன் குளத்தை சீர் செய்து சுற்றிலும் படித்துறை அமைக்க கருத்து கேட்பது, சிறந்த கிராமத்திற்கான சிகரம் விருதை கிராம பொதுமக்களுக்கு ஒப்படைத்தல், வெயில் நாட்டு விருது சான்றிதழை தன்னார்வலர்களுக்கு வழங்குதல் ஆகிய முப்பெரும் விழாவிற்கு தலைமை தாங்கி வந்து கொண்டிருக்கின்ற அரியாங்குப்பம் கொம்யூன் தலைவர் ரமேஷ் அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற ஆனந்தன் அவர்களே, நம்முடைய பூரணாங்குப்பம் குளத்தை, முனியன் குளத்தை முழுவதுமாக தன்னுடைய சொந்த பொருளை ஏற்று அதை திட்ட வரைவு மற்றும் சரியான பிளான் போட்டு வரைந்து கொடுத்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் புருஷோத்தமன் அவர்களே, இந்த நிகழ்விற்கு இங்கே வந்திருந்திருக்கின்ற ஜே பிரபாகர் அவர்கள், நிர்வாக அறங்காவலர் NDSO அவர்கள், சென்னை அவர்கள், founder Anand Power consul Russia Michael கர்மிகா அவர்களே, தசரதன் அவர்களே, காமராஜ் விஜய் அவர்களே, சாம் விஜய் அவர்களே, வினோத் வர்மா அவர்களே, ஜெயபிரகாஷ் அவர்களே, நன்றியுரை ஆற்றிருக்கின்ற மணிஷ் அவர்களே, இந்த விழாவை இங்கே சிறப்புற ஏற்பாடு செய்த கோயிலுடைய நிர்வாக அதிகாரி பாஸ்கரன் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற பெருந்திரளாக வந்திருக்கின்ற ஊர் பெரியோர்களே, அத்தனை தாய்மார்களே, பத்திரிகை சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி கலந்த காலை வணக்கத்தை கூறி, எங்கே சென்றாலும் நான் பூர்ணாங்குப்பம் என்ற ஒரு கிராமத்தை எந்த நிகழ்வாக இருந்தாலும் அங்கே முதன்மை கிராமமாக புதுச்சேரியில் சிறந்து விளங்குகின்ற ஒரு கிராமமாக பூர்ணாங்குப்பத்தை சொல்வதுண்டு. காரணம், கொரோனா காலத்தில் நமக்கு உயிர் கொடுத்த ஒரு கிராமம். அப்படி என்று பொது அரசு விழாக்களாக இருந்தாலும் சரி அல்லது தனியார் விழாக்களாக இருந்தாலும் சரி, அந்த விழாவிலே நான் சொல்லுகின்ற பொழுது பூர்ணாங்குப்பம் என்ற ஒரு கிராமம் மட்டுமே எங்களுடைய கொரோனா காலத்தில் இந்த புதுச்சேரி மக்களை எல்லாம் காப்பாற்றிய ஒரு கிராமம். அது பாரம்பரியமிக்க எங்களுடைய அங்காளம்மன் கோவில் அமைந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்தினுடைய இந்த குளத்தை சூழமைப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுத்து ஏற்கனவே முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த நாராயணசாமி அவர்கள் 35 லட்சம் ஒதுக்கினார். நம்முடைய ஹரிகிருஷ்ணன் தலைவராக இருக்கும்போது அண்ணன் ரங்கநாதன் அவர்கள் அவரும் போய் கேட்டு வாங்கினாங்க. அப்போ அதை சரி செய்ய முடியல. அதன் பிறகு தொடர்ந்து அந்த முயற்சி எடுத்தாலும் அதற்கான நிதி சரியாக அமையாததால் இன்றைக்கு நம்முடைய பல்வேறு தன்னார்வலர்கள் இணைந்து இந்த குளத்தை இங்கே ஏற இருக்கின்ற அந்த சமையல் கூடத்தை எல்லாம் இடித்துவிட்டு கோயிலின் கருவறையிலிருந்து அம்மன்.
பார்ப்பதற்கு போல இறங்கா போல் அந்த குளத்தை சரி செய்வதற்கான வாய்ப்பை ஆனந்தன் அவர்கள் எடுத்து கூறியிருக்கோம். அந்த பொது பல்வேறு தொண்டு நிறுவனங்கள்லாம் இணைந்து இந்த நிகழ்வை செய்ய இருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய தொகுதியின் சார்பாகவும் Pooranankuppam மக்களின் சார்பாக முதற்கண் நன்றி உங்களுக்கு எங்களுடைய பணிவார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக். ஏன்னா ஒரு அரசு நிகழ்வு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்கள் தொண்டு நிறுவனம் மூலமாக செஞ்சிருக்கீங்க. அதே மாதிரி பிரபாகர் சார் எடுத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் அன்னைக்கு அந்த கோயில் கொடுக்கும்போது பார்த்தேன். அது பல்வேறு சர்ச்சைகள் கிளப்பிச்சு அந்த கோயில். என்ன கொஞ்சம் பேர் கொடுத்துட்டு கொஞ்சம் பேர் தொகுதி பூரா விட்டீங்க அப்படின்னாங்க. அந்த ஆனந்தன் ஒரு நல்ல நோக்கத்தால் செஞ்சார். இருந்தாலும் அதில் அவருக்கு ஒதுக்கப்பட்ட தொகையில் அவர் வந்து அந்த எங்கெங்க வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வழங்க முடிஞ்சது. அப்படி வழங்கி அதே ஒரு நல்ல பேர் எடுத்தாலும் கூட நிறைய இடத்துல போகாதால அது பொதுமக்களுக்கு ஒரு அதிருப்தியை உருவாக்கினாலும் கூட அதை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களுக்கும் வழங்கிய பிரபாகரன் சார் அவர்களுக்கு எங்களுக்கு எங்கள் தொகுதி சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி தொடர்ந்து பூர்ணாங்குப்பத்துக்காக பாடுபட்டு கொண்டு இன்னைக்கு இந்த அவார்டு இந்த நியூஸ் 18 சிறந்த அவார்டை வந்து நம்முடைய Pooranankuppam Anandan அவர்களுக்கு நம்முடைய நியூஸ் 18 வழங்கியிருக்கிறது. அது ஒரு சிறந்த பனை அவருக்கு புதுச்சேரி மாநிலம் 1 லட்சம் கன்றுக்கு மேல் பனை புதைத்து அதை வெற்றி கண்டதன் மூலியமாக அவருக்கு அவருடைய சமூக சேவையை பாராட்டி இந்த நியூஸ் 18 சார்பாக இந்த விருது வழங்கப்படுகிறது. அவருக்கும் உங்களின் சார்பாக தொகுதி இந்த Pooranankuppam மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த விருது அவர் இன்னைக்கு அவர் வீட்டில் வச்சுக்கல, அந்த Pooranankuppam மக்களுக்கே ஒப்படைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக சட்டமன்ற உறுப்பினராக இல்லாமல் பொதுமக்களாக பொதுமக்கள் சமூக அமைப்புகள்லாம் சேர்ந்து நம்முடைய Pooranankuppam எவ்வளவு முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக பாடுபட்டு கொண்டு வருகிறார்கள். ஆக அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மத்திய அமைச்சர் வந்திருக்காங்க, அதனால நான் அவசரமாக கிளம்ப வேண்டியிருக்கிறதுனால இந்த நிகழ்வு முடிச்சுட்டு கிளம்புறேன். யாரும் கோச்சுக்கொள்ள.
அரசு பங்களிப்பு கேட்டிருந்தார்.